சிவாய நம. நான் உங்கள் சித்தத்தை அம்மா, குருவின் துணை. எல்லோரும் நலமாக இருக்கணும். இன்றைய பதிவு, ஒரு குடும்பத்துல கணவன் மனைவி சந்தோஷமா இருந்தாதான் அவங்களுடைய வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். நிறைய குடும்பத்துல பாத்தீங்கன்னா வெளியே சந்தோஷமா இருக்கிற மாதிரி இருக்கு, ஆனா வீட்டுக்குள்ள வந்து அவங்க வாழ்க்கை வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கு. தன்னுடைய சொந்த பந்தத்தை எதிரில் கணவர் மனைவியா வாழ்ந்து கொண்டு இருக்காங்க, ஆனா இல்லத்திலேயே பிரிவாக வாழ்ந்து கொண்டு இருக்காங்க. கணவர் ஒரு பகுதி, மனைவி ஒரு பகுதி. வாழ்க்கையில வந்து கணவர் மனைவி எந்த ஒரு விஷயம் இருந்தாலும் பகிர்ந்து கொண்டாதான் நன்மை. சந்தோஷமா இருக்கணும். எத்தனோ பிரச்சனைகள் வரும், பல பிரச்சனைகள் இருக்கும், பல பிரச்சனைகள் தேடிட்டு வரும். ஆனா நீங்க ரெண்டு பேரும் பேசி தீர்த்துக்கினாலே இருவருக்கும் இருக்கிற பிரச்சனைகள்ல இருந்து ஒரு விடை கிடைக்கும். எனக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும், எப்படி ஒரே குடும்பத்துல இவ்வளவு கஷ்டமாக வாழ்ந்து கொண்டிருக்காங்க, எப்படி இது சாத்தியமாகும் அப்படின்னு. மாங்கல்ய தோஷம், கல்யாணம் ஆயிட்டு திருமணம் ஆகி பத்து வருஷம் கடந்து போயிடுச்சுன்னா ஒரு தோஷம் அண்டும். அப்ப என்ன செய்வாங்கன்னா மறுமாங்கல்யம் செஞ்சுக்கணும். அப்ப அந்த மறுமாங்கல்யம் அவங்க அந்த மாங்கல்யத்தை வந்து தோஷ நிவர்த்தி செய்துட்டு அவங்க அதே மாங்கல்யம் தான் போட்டுட்டு இருக்க மாங்கல்யத்தையே வந்து தோஷ நிவர்த்தி செஞ்சு போடணும். அந்த மாதிரி செய்தாலும் கண்டிப்பா அந்த பிரச்சனை வந்து நீங்கப்படும். அதற்கு விடை கண்டிப்பா உண்டு. இப்போ நல்லா இருக்காங்க, நல்லா பேசிட்டு இருக்காங்க, ஆனா போக போக வந்து கணவர் மனைவி முகம் பார்க்கும் போது வெறுப்பாயிடும், மனைவி கணவருடைய முகம் பார்க்கும் போது வெறுப்பாகுது. இருவருக்குமே வேத வாக்கியங்கள் வாக்கியம் வந்து அதிகமா பிரச்சனைகள் போகும்போது அவங்களே பேசிக்கிறாங்க, நீ நம்ம பிரிஞ்சிடலாம் அப்படின்னு. அந்த மாதிரி ஆகக்கூடாது. கணவர் மனைவி சந்தோஷமா இருந்தாதான் குடும்ப வாழ்க்கை சந்தோஷமா இருக்கணும். அதற்கு நீங்க பூஜை கண்டிப்பா செய்யணும். சில பக்தர்கள் சொல்லியிருக்காங்க, அம்மா எவ்வளவு பூஜை செய்யறேன், ஆனாலும் என் கணவர் வந்து இன்னொரு தொடர்போட இருக்காங்க, இன்னொரு பெண் தொடர்போட இருக்காங்க, நான் எவ்வளவு பூஜைகள் செய்யறேன், ஏன் ஆக மாட்டேங்குதுன்னா அப்ப அந்த மாங்கல்யம் வந்து ஒரு தோஷத்துல இருக்கு. சோ அந்த கிரக தோஷங்கள். அதனாலதான் நீங்க அந்த காலத்துல வந்து முன்னோர்கள் வந்து சொல்லியிருக்காங்க, இருபது வருஷம் கல்யாணம் ஆகி திருமணமாகி இருபது வருஷம் ஆயிடுச்சுன்னா ஒரு மறுமாங்கல்யம் வந்து அவங்க திருமணம் மாதிரி செய்வாங்க. ஒரு பெரிய கோவில்ல வந்து ஒரு பூஜை செய்துட்டு மறுமாங்கல்யம் திருக்கல்யாணம் மாதிரி செய்வாங்க. அதே போல வந்து இருபத்தஞ்சு வருஷம் திருமணமாகி இருபத்தஞ்சு வருஷம் ஆயிடுச்சுன்னா அறுபதாம் கல்யாணம் இருபத்தஞ்சாம் வருஷம் அந்த விசேஷமா செய்வாங்க. கணவர் மனைவி சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லி திரு கோவில்ல போய் கல்யாணம் பண்ணிட்டு வருவாங்க.
இப்போ அறுபதாம் கல்யாணம் பண்ணுவாங்க, அதெல்லாம் தோஷ நிவர்த்தி தான். அந்த தோஷ பரிகாரம் நிவர்த்தி ஆயிடுச்சுன்னா அவங்க வாழ்க்கை சுபக்ஷமா இருக்கும், எந்த தடையும் ஆகாது, பிரச்சனை வராது. இப்ப பொதுவாக இல்லத்திலேயே நம்ம செஞ்சுக்கலாம்னா கண்டிப்பா செய்யலாம். இப்ப வந்து வீட்டுல வந்து கணவன் மனைவிக்குள்ள இந்த மாதிரி ஒரு பிரச்சனை, சந்தேகம், எவ்வளோ பிரச்சனை இருக்கு. ஆனா இந்த சந்தேகம் வந்துட்டா அதுக்கு விடையே இல்லை. கண்டிப்பா ஒவ்வொருத்தரும் புரிஞ்சிக்கணும். கணவன் மனைவி ரெண்டு பேரும் புரிஞ்சாதான் வாழ்க்கை சந்தோஷமா இருக்க முடியும். உள்ளுக்குள்ள பிரச்சனை இருந்தால் வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் நரக வேதனை தான். அப்ப நீங்க வந்து முதல் என்ன செய்யணும், ஏன் இந்த மாதிரி ஆகுது அப்படின்னு சொல்லி அந்த தோஷம் அண்டிருக்கானா, இந்த பிரச்சனையெல்லாம் இருக்குன்னா தோஷம் அண்டிருக்குன்னு நீங்க நினைச்சுக்கலாம். என்ன செய்யணும், ஏதாவது ஒரு கோவிலுக்கோ ஒரு புது மாங்கல்யம் வந்து தானம் செய்யணும். பொதுவாக எல்லாரும் வந்து பழைய அவங்க போட்டுட்டு இருக்க மாங்கல்யத்தை வந்து தானம் செய்வாங்க. கோவில்ல புது மாங்கல்யம் வாங்கி போட்டுக்குவாங்க. அப்படி செய்யாதீங்க, அப்படி செய்யக்கூடாது. நீங்க வாங்கி ஒரு புது மாங்கல்யத்தை தானம் செஞ்சிடுங்க. கோவில ஒரு விக்கிரகம் செய்யறாங்கன்னா நீங்க பிரார்த்தனை செஞ்சீங்கன்னா ஒரு புது மாங்கல்யம் வாங்கி தானம் செய்யலாம். இல்ல நீங்க கால் காயின்ஸோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு பொருள் வந்து நீங்க அவங்களுக்கு தானம் கொடுத்தா அவங்க உருக்கி அதை சலையா செஞ்சிடுவாங்க. அந்த மாதிரி செய்யலாம். மாங்கல்ய தோஷம் எப்படி சரி செய்வதுன்னா, இப்போ பொதுவாக முதல் என்ன செய்யணும், தேதி பாருங்க. ஒன்னாம் தேதி, ஆறாம் தேதி, பத்தாம் தேதி, பதினஞ்சாம் தேதி, இந்த நாள்ல சுப முகூர்த்த நாள் அப்படின்னு பார்த்து நீங்க என்ன செய்யணும், ஒரு நாள் முன்னாடியே வீடெல்லாம் சுத்தம் செஞ்சுட்டு பூஜை அதெல்லாம் சுத்தம் செஞ்சிடுங்க. விக்கிரகங்கள் இருந்தா எல்லாம் மஞ்சள் தண்ணியில கழுவி சுத்தம் செஞ்சிடுங்க. காலையில கணவன் மனைவி இருவரும் நீங்க என்ன செய்யணும், ஸ்தானம் செய்யணும். மஞ்சள் பொடி கல்லுப்பு சிட்டிகை போட்டு அருகம்பில் போட்டு ஸ்தானம் செஞ்சுட்டு என்ன செய்யணும், நீங்க மாங்கல்யம் போட்டுட்டு இருக்கீங்க இல்லையா, அதை வந்து முதல் மஞ்சள் கயிறு போட்டுக்கோங்க. மாங்கல்யத்தை கழட்டி நீங்க என்ன செய்யணும், முதல்ல பால், மஞ்சள் தண்ணி, பன்னீர் வச்சுக்கோங்க. முதல்ல பால்ல நீங்க அந்த மாங்கல்யம் அப்படியே செயின் போட்டுருந்தீங்கன்னா அப்படியே போட்டு எடுக்கணும். மஞ்சள் தண்ணியில பன்னீர்ல போட்டு தண்ணியில சுத்தம் செஞ்சுட்டு மஞ்சள் குங்குமம் வச்சிருங்க. ஒரு சின்ன தட்டு எடுத்துக்கோங்க, மஞ்சள் அரிசி போடுங்க, தேங்காய் வைங்க. தேங்காயில வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு ஒரு பூ வச்சுட்டு மாங்கல்ய செயினை அப்படியே வச்சிருங்க.
தேவி பார்வதி தேவி சிவசக்தியை நினைச்சுக்கங்க, விஷ்ணு லக்ஷ்மியை நினைச்சுக்கங்க, மகா பிரம்ம சரஸ்வதியை நினைச்சுக்கங்க. உங்களுடைய குலதெய்வத்தை நினைச்சு பிரார்த்தனை செஞ்சுட்டு ஒரு மங்களார்த்தி காட்டிட்டு ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் கண்டிப்பா வைங்க. மங்களார்த்தி காட்டிட்டு கணவரை வந்து கட்ட சொல்லுங்க. அந்த தாலி கட்டின பிறகு அந்த கயிறை எடுத்து சுவாமி கிட்ட வச்சுட்டு நீங்க அவர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கின்னு ஏதாவது ஒரு கோவில்ல அதற்கு பிறகு நீங்க சூரியன் வர்றதுக்குள்ள இதை செஞ்சிடணும். ஐந்து ஆறு மணிக்குள்ள நீங்க இந்த மாங்கல்யத்தை கட்ட சொல்லிடணும். அதுக்கு பிறகு நீங்க ஒரு ஏழு மணிக்கு மேல பக்கத்துல இருக்க கோவிலுக்கு போகணும். அந்த கோவில சிவன் சக்தி இருக்கணும், முருகன் வள்ளி தெய்வானை இருக்கணும். அந்த மாதிரி கோவில்ல போயிட்டு குடும்ப பேர்ல உங்க பேர்ல அர்ச்சனை செஞ்சுட்டு பிரார்த்தனை செஞ்சுட்டு வரணும். ஸோ இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா ஒரு தோஷ கழியும். இல்லம்மா நான் ஐயர் வச்சு செய்யறேன்னா கூட கண்டிப்பா செய்யுங்க. ஆனா நீங்க போட்டுட்டு இருக்க மாங்கல்யத்தை தான் தோஷ நிவர்த்தி செய்து போடணும். சுவாமிக்கு தானம் செய்யறது, நான் மாங்கல்ய தானம் செய்யறேன், என் மாங்கல்யத்தை நீ காப்பாத்துன்னு ஒரு புது மாங்கல்யம் தான் நீங்க வாங்கி கொடுக்கணும். அந்த மாதிரி நீங்க செய்யுங்க. கிருத்திகை சஷ்டி அன்னைக்கு முருகர் கோவிலுக்கு போயிட்டு ஆறு விளக்கு ஏத்துங்க. செவ்வாய்க்கிழமை மா இலை ஒன்பது ஏத்தி பார்வதி அம்மாவுக்கு வேப்ப இலையில ஆறு விளக்கு ஏத்துங்க. உங்களுடைய குடும்பம் கணவர் மனைவி சந்தோஷமா இருப்பீங்க. கணவர் மனைவிக்குள்ள நடுவுல யாரே பிரச்சனை பண்ணாலும் அவங்களுடைய வாழ்க்கை இறைவனுக்கு சமர்ப்பணம் சொல்லிடுங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகமா இருந்தா கண்டிப்பா நீங்க மெசேஜ் அனுப்புங்க. சிவாய நம, குருவின் துணை.